அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் மீது கடந்த ஒரு வார காலமாக எண்ணற்ற வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவதூறு கலந்த கருத்துக்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஏராளமான அமைப்புகள், கட்சிகளுடைய தலைவர்கள் அனைவருமே அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிரான கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறாங்க. அதற்கு முதன்மையான காரணம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் திராவிடம் என்கிற ஒரு போலி தத்துவத்தின் பிம்பமாக இருக்கக்கூடிய ஈவே ராமசாமி எனும் பெரியார் அவர்களை அண்ணன் சீமான் அவர்கள் கொச்சையாக பேசிவிட்டார். அவர் சொல்லாத கருத்தை சொல்லிட்டாரு, அவர் அவமதித்து விட்டார், தமிழ்நாட்டை அவமதித்து விட்டார் என்பது போன்ற பல கருத்துக்களை இந்த திராவிடத்தை வைத்து வயிறு வளர்த்து கொண்டிருக்கக்கூடிய பல திராவிட குள்ள நரிகள், வாடகை வாய்கள், இந்த போலி பித்தலாட்டக்காரர்கள் இவர்கள் அனைவருமே அண்ணன் சீமானுக்கு எதிராக கருத்துக்கள் பதிவு செய்துட்டு வர்றாங்க. நடந்த விடயம் என்ன, உண்மையான விடயம் என்ன, எதற்காக அண்ணன் சீமான் அவர்கள் ஈவே ராமசாமி அவர்களுடைய எதிர்ப்பை இந்த நேரத்தில் கையில் எடுத்துக்கொண்டு இருக்கிறார், இதற்கு முக்கியமான காரணம் என்ன? குறிப்பாக ஈவே ராமசாமி அவர்களை எதிர்ப்பதன் மூலியமாக நாம் தமிழர் கட்சி ஆர்எஸ்எஸோட கைகூலி, பாஜகவுடைய கைகூலி, அவர் ஆரிய சக்திக்கு துணை போகிறார் என்று பல தலைவர்கள் கருத்து தெரிவித்துட்டு வர்றாங்க. இவர்களுக்கெல்லாம் ஒரு சரியான பதிலடி கொடுக்கணுங்கிறதுக்காண்டி தான் இந்த காணொலியை நம்ம பிரத்யேகமாக தயார் செய்து இருக்கிறது. நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு அனைத்து கட்சியிலும் எதிர்ப்பு தெரிவிப்பது போல நேற்று தொடங்கப்பட்ட கட்சியோ இல்லை ஓராண்டுகளுக்கு முன்னாடி தொடங்கப்பட்ட கட்சியோ கிடையாது. 2010ஆம் ஆண்டு மே மாதம் 18ஆம் தேதி நாம் தமிழர் கட்சியை மாநாடு மூலம் அதிகாரப்பூர்வமாக அண்ணன் சீமான் அவர்கள் அறிவிக்கிறாங்க. அது நாம் தமிழர் கட்சியாக தொடங்கி தமிழ்நாட்டில் 15 ஆண்டு காலம் அரசியல் வாழ்க்கையை நிறைவு செய்து இருக்கிறது. யாரெல்லாம் தமிழ்நாட்டில் புறக்கணிக்கப்பட்டு இருக்கிறார்களோ, எந்த வரலாறெல்லாம் மறைக்கப்பட்டு இருக்கிறதோ, எந்த அரசியல் இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் உயிர்த்தெழுந்து மீண்டும் திராவிடத்திடமே சரணடைந்து இருக்கிறதோ, அந்த கோட்பாட்டிலிருந்து முழுவதுமாகவே நாம் தமிழர் கட்சி மீண்டெழ வேண்டும் என்பதற்காக அனைத்திலும் புதிய விதமாக மாற்றத்தை உருவாக்குவதற்கு நாம் தமிழர் கட்சி நிறையா விடயங்களை கையில் எடுக்கிறது. இந்த 15 வருடத்தில் நாம் தமிழர் கட்சி ஈவே ராமசாமி என்று அழைக்கக்கூடிய இந்த பெரியார் அவர்களை நம்ம பேசி இருக்கிறோமா, நம்ம அவர்களுக்கு புகழ் வணக்கம் செலுத்தி இருக்கிறோமா, நினைவஞ்சலி செலுத்தி இருக்கிறோமா, இல்லை நம்மளுடைய பொதுக்கூட்ட மேடைகளே அவருடைய புகைப்படத்தை பயன்படுத்தி இருக்கிறோமா என்று கேட்டால் பயன்படுத்தி இருக்கிறோம். 2010 காலகட்டங்களில் இன்றும் திராவிட திருவாளர்கள் விமர்சனம் வைக்கிறாங்க, பெரியார் அவர்களுடைய புகைப்படத்தை நீங்கள் மாவீரர் தினத்தில் பயன்படுத்தலையா, இன எழுச்சி மாநாட்டில் பெரியார் அவர்களை பயன்படுத்தலையா, அவர்களை நீங்கள் மேடையில் பேசலையா என்று எல்லாருமே கேள்வி கேட்கிறாங்க. அண்ணன் சீமான் அதுக்கு வெளிப்படையாக பதில் சொன்னாங்க, பயன்படுத்தி இருக்கிறோம், பேசி இருக்கிறோம். ஏன் அப்படின்னா தமிழ்நாட்டில் எண்ணற்ற போராட்டங்கள் நடந்திருக்கிறது, எண்ணற்ற தலைவர்கள் போராடி இருக்கிறாங்க, எல்லா தலைவர்களுக்கும் ஒரு பங்களிப்பு இருக்கிறது. அதுபோல ஈவே ராமசாமி அவர்களுக்கும் ஒரு சிறிய பங்களிப்பு இருக்கிறது. ஆனால் அவர் மட்டும்தான் எல்லா போராட்டத்திற்கும் காரணம், அவர் மட்டும்தான் மூலம், அவர் மட்டும்தான் தத்துவம், அவர் மட்டும்தான் இறுதி முடிவு என்று அடையாளப்படுத்தப்படுவதும் காட்சிப்படுத்தப்படுவதும் அதனால தமிழ் தலைவர்கள் புறக்கணிக்கப்படுவதையும் நாங்கள் ஏற்கலை, நாங்கள் மிக தீவிரமாக எதிர்க்கிறோம் என்கிற கருத்தை அண்ணன் சீமான் எல்லா மேடைகளிலுமே வெளிப்படுத்திட்டு வந்திருக்கிறாங்க. அப்போ நாம் தமிழர் கட்சி தொடக்க காலத்தில் ஈவே ராமசாமி அவருடைய கருத்துக்களை பேசியிருக்கிறது, புகைப்படத்தை பயன்படுத்தி இருக்கிறது, அவருடைய போராட்டங்களுக்கு மதிப்பளித்து இருக்கிறது. ஆனால் அன்றைய காலகட்டங்களில் இன்று வரைக்கும் இந்த திராவிட சித்தாந்தம் கொண்டவர்கள், இந்த திராவிடத்திற்கு வாடகை வாயாக இருக்கக்கூடியவர்கள், அனைத்து தலைவர்களும் யாரெல்லாம் இன்னைக்கு அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராக கருத்து தெரிவித்திருக்கிறார்கள், சீமான் அவர்கள் வந்து கொச்சையான வார்த்தைகளை பயன்படுத்தி தன்னுடைய எதிர்ப்பை தெரிவித்திருக்கிறார்களோ அவர்கள் அனைவருக்கும் ஒரே ஒரு கேள்விதான். நாம் தமிழர் கட்சி தொடங்கப்பட்டதிலிருந்து இன்று வரைக்கும் எத்தனையோ மேடைகள் பெரியார் அவருடைய கருத்துக்களை பேசிய பொழுதும் புகைப்படத்தை பயன்படுத்திய போதும் அன்று நீங்கள் நாம் தமிழர் கட்சியை RSSோட கைகூலி என்றோ பாஜகவுடைய கைகூலி என்றோ தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிரானவர் என்றோ பேசாமல் இருந்து உள்ளீர்களா? கிடையாது, கிடையவே கிடையாது. ஈவே ராமசாமி அவர்களை ஆதரித்தாலும் நாம் தமிழர் கட்சி மீது அதே பழிதான், ஈவே ராமசாமியை எதிர்த்தாலும் நாம் தமிழர் கட்சி மீது அதே பழிதான். அப்போ உங்களுக்கு சிக்கல் என்ன? இங்க பிரச்சனை நாம் தமிழர் கட்சி கிடையாது. நாம் தமிழர் கட்சியை எதிர்த்து நீங்கள் கருத்து சொல்லிக் கொண்டிருக்கிறீங்களா வாடகை வாயாக, அறிவாலயத்தில் அடிமையாக, கொத்தடிமைகளாக, திராவிடத்திற்கு கூட்டணி என்கிற பெயரில் 2-3 சீட்டு வாங்கி கொண்டு நாங்கள் பெரியாரை பேசுகிறோம், அம்பேத்கரை பேசுகிறோம், மார்க்சியத்தை பேசுகிறோம், தமிழ் தேசியம் பேசுகிறோம், நாங்கள் தமிழ்நாட்டு மக்களுக்காக உழைக்கிறோம் என்று தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கக்கூடிய இந்த தலைவர்கள் தான் இங்கே சிக்கல், இவர்கள் தான் இங்கே பிரச்சனை. நாம் தமிழர் கட்சி தெளிவாக இருக்கிறது. எல்லா இடத்திலையுமே நாம் தமிழர் கட்சி பெரியாருடைய போராட்டத்தை அவரும் போராடினார் என்பதை ஏற்றுக்கொள்கிறோம், அவர் மட்டும்தான் போராடினார் என்பதை நாங்கள் ஏற்கவில்லை என்று வெளிப்படையாக சொல்லியிருக்கிறது. இன்று இவர்கள் கோபம் கொள்வதற்கு பெரியாரோ இல்லை திராவிட சித்தாந்தமோ காரணம் கிடையாது. தமிழ் தேசியம் என்கிற ஒரு சித்தாந்தம் தமிழ்நாட்டில் வளர்ந்து வருகிறது, திராவிடம் என்கிற போலி பின்பத்தை உடைத்துக் கொண்டு வருகிறது. அதன் மூலம் பெரியாரை விட உண்மையாக இந்த நிலத்திற்காகவும் மக்களுக்காகவும் போராடிய தலைவர்களை மேலோங்கி கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப அவர்களை நாம் தடுக்க வேண்டும், அந்த முயற்சிகளை நாம் முறியடிக்க வேண்டும் என்றால் அவதூறின் மூலியமாக நாம் வந்து இந்த போராட்டத்தை, இந்த கருத்துக்களை நாம் எதிர்கொள்ள வேண்டும் என்பதற்காக இன்னைக்கு இந்த திராவிட திருவாளர்கள் அனைவரும் இந்த முயற்சியில இறங்கி இருக்கிறாங்க. மற்றபடி அண்ணன் சீமான் அவர்கள் சரியான பாதையில தான் பயணித்து கொண்டு வர்றாங்க. அண்ணன் சீமான் அடிக்கடி சொல்லுவாங்க, நாம் தமிழர் கட்சியும் தமிழ் தேசியத்தையும் எதிர்த்து நிற்கக்கூடியவர்கள் சொல்லக்கூடிய ஒரு கருத்து என்னன்னா, தமிழ் தேசியம் ஆபத்தானதுன்னு. யாருக்கு ஆபத்தானது? தமிழர்களுக்கு எதிராக யாரெல்லாம் அரசியல் செய்கிறார்களோ அவர்களுக்கு ஆபத்தானது. தமிழ் மொழியை யாரெல்லாம் அழிக்க வேண்டும், தமிழர்களுக்கு என்கிற ஒரு இன உணர்வு இருக்கக்கூடாது என்று யாரெல்லாம் நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு ஆபத்தானது. தமிழீழ விடுதலையை யாரெல்லாம் மூடி மறைக்க வேண்டும், அந்த இனப்படுகொலையை பேசக்கூடாது என்று நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு ஆபத்தானது. தமிழ் மக்களை யாரெல்லாம் ஏமாற்றி பிழைத்து பிற மொழியாளர்களாக திராவிடம் என்கிற கோட்பாட்டில் ஒளிந்து கொண்டு ஆள வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு எதிரானது. யாரெல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வளங்களை சுரண்டி கொழுத்து ஊழல் செய்து சம்பாதிக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு எதிரானது என்று அண்ணன் சீமான் அவர்கள் கருத்து சொல்வாங்க. அதுதான் இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இவர்களுக்கு சிக்கல் திராவிடம் என்பதோ பெரியார் என்பதோ கிடையாது. தமிழ் தேசியம் என்கிற தத்துவம் வளர்கிறது. அந்த இடத்துல இருந்து நாம் தமிழர் கட்சியினுடைய அரசியல் இன்று தொடங்கி இருக்கிறது.
மிக தீவிரமாக அண்ணன் சீமான் அவர்கள் ஈவே ராமசாமி அவருடைய கடந்த கால அரசியல் நிலைப்பாடுகளையும் கருத்துக்களையும் இன்னைக்கு பொதுவெளியில கொண்டு வந்து பெரிய பேசுபொருளாக மாற்றி அமைத்திருக்கிறார். தமிழ்நாட்டில் எத்தனையோ கட்சிகள் தொடங்கப்பட்டிருக்கிறது. எல்லா கட்சிகளுக்கும் ஈவே ராமசாமி அவருடைய படம் தேவைப்பட்டது, அந்த பெயர் தேவைப்பட்டது. ஆனால் இன்று நாம் தமிழர் கட்சி அந்த பெயரையும் அந்த படத்தையும் புறக்கணித்து விட்டு ஒரு அரசியல் செய்ய முடியும் என்கிற ஒரு சித்தாந்தத்தையும் ஒரு அரசியலையும் கட்டமைக்க பார்க்கிறது என்கிற பொழுது தமிழர்கள் உண்மையான வரலாற்றை தேடி போவதற்கான ஒரு வாய்ப்பாக இந்த சூழல் அமைந்திருக்கிறது. அண்ணன் சீமான் அவர்களை இகழ்ந்து பேசிவிட்டார் என்று கொதித்து கொண்டு கருத்து சொல்லக்கூடிய இந்த திராவிட திருவாளர்கள் 2 சீட்டுக்கும் 3 சீட்டுக்கும் அறிவாலயத்தில் அடிமையாக இருக்கக்கூடிய இவர்கள் அதே திமுக பெரியாருடைய கொள்கையை பின்பற்றவில்லை என்று இவர்களுக்கு கோபம் வந்ததில்லையே. ஏன் வரல? எத்தனை கட்சிகள், எத்தனை தலைவர்கள், எத்தனை அறிக்கைகள் தொடர்ந்து எந்த பக்கம் திரும்பினாலும் ஈவே ராமசாமி அவர்களை வந்து தவறாக பேசிவிட்டார், தவறாக சொல்லிவிட்டார், சீமான் அவர்களுக்கு அறிவு கிடையாதா, புத்தி கிடையாதா, அவர் பைத்தியமாகி விட்டார், அவர் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவரே கிடையாது, RSS கைகூலி, பாஜக கைகூலி, மக்களுக்கு எதிரானவர், அவர் பெரிய ஒரு தலைவரை வந்து கொச்சையாக பேசிவிட்டார், ஒரு இறந்து போன ஒரு தலைவரை இப்படி கொச்சைப்படுத்தலாமா, அவருக்கு அடையாளம் கொடுத்தது பெரியாரிய மேடை, அவர் பெரியாரை வைத்து தான் மேலே வந்தார், நாம் தமிழர் கட்சி இத்தனை ஆண்டுகளாக பெரியாரை வந்து ஆதரித்து வந்தது, இன்றைக்கு எப்படி நீ பெரியாரை எதிர்க்கலாம்? நீங்களே சொல்றீங்கல்ல, நாம் தமிழர் கட்சி தொடக்க காலகட்டங்களில் ஈவே ராமசாமி அவருடைய படத்தை பயன்படுத்தியிருக்கிறது, கருத்துக்களை ஆதரித்ததுன்னு. அப்படி பயன்படுத்தும் போது கூட நீங்கள் பாஜகவுடைய கைகூலி என்று தானே சொன்னீங்க. அன்னைக்கு நீங்க பெரியார் அவருடைய புகைப்படத்தை நாம் தமிழர் கட்சி பயன்படுத்துகிறது, அப்ப அந்த கட்சி தமிழ்நாட்டு மக்களுக்கான கட்சி என்று நீங்கள் சொல்லியிருந்து இன்னைக்கு நீங்க நாம் தமிழர் கட்சி மக்களுக்கு எதிரானதுன்னு நீங்க சொன்னீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தோட கருத்தையோ இல்லை இந்த திராவிட திருவாளர்களுக்கு ஆதரவாக பேசக்கூடிய கருத்தையோ நம்ம வரவேற்கலாம், வாழ்த்தலாம், பாராட்டலாம். ஆனால் அன்றும் நாம் தமிழர் கட்சி பாஜக கைகூலி, இன்றும் நாம் தமிழர் கட்சி பாஜக கைகூலி என்றால் அப்ப உங்களுடைய கொள்கை இங்க தவறாக இருக்கிறது. நீங்கள் அச்சப்படுகிறீங்க, நீங்க ஒருவர் மீது திட்டமிட்டு சாயம் பூசப்படுகிறது, உங்களை தாண்டி யாரும் வரக்கூடாது என்கிற அச்சம் இருக்கிறது. உங்களை தாண்டி யாராவது வந்தால் உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரே ஆயுதம் பாஜக கைகூலி, RSS கைகூலி, ஆரிய கைகூலின்னு சொல்றத தவிர வேற ஒண்ணுமே கிடையாது. ஐயா திருமாவளவன் கடந்த 10 ஆண்டுகளாக நாம் தமிழர் கட்சி மீது தொடர்ச்சியாக விமர்சனம் வைத்துட்டு வர்றாரு. என்ன விமர்சனம் வைக்கிறாரு? ஆரிய சக்திக்கு துணை போவது போலயே நாம் தமிழர் கட்சி செயல்படுகிறது என்று. ஆனால் அதே நாம் தமிழர் கட்சி பெரியார் அவர்களுக்கு நினைவஞ்சலியும் புகழஞ்சலியும் செலுத்தும் பொழுது என்றாவது ஒரு நாள் பெரியார் அவர்களுக்கு அவர் வந்து மலர் வணக்கம் செலுத்துகிறார், அவர் நினைவஞ்சலி செலுத்துகிறார் என்றால் அவருடைய பாதை சரியானது, அவருடைய நோக்கம் சரியானது, இந்த மக்களுக்கானது, ஏன்னா அவர் வந்து பெரியாரை பின்பற்றுகிறார் என்று ஒரு தலைவன் கூட இந்த நிலத்திலிருந்து பேசலையே, இந்த நிலத்திலிருந்து ஆதரவு கொடுக்கலையே. அப்ப இன்னைக்கு வந்து இதே ஈவே ராமசாமியோடைய உண்மையான நிலைப்பாட்டை நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு பேசிய பொழுது மட்டும் உங்களுக்கு எப்படி தயக்கம் வருகிறது, உங்களுக்கு எப்படி கோபம் வருகிறது? அப்ப உங்களுடைய கொள்கை தவறாக இருக்கிறது, உங்களுடைய நிலைப்பாடு தவறாக இருக்கிறது. நீங்கள் ஒரு கட்சியை சார்ந்து இருக்கிறீங்க, ஒரு கூட்டணியை சார்ந்து இருக்கிறீங்க என்பதற்காக தமிழ்நாட்டில் நல்ல அரசியல் செய்யக்கூடிய தலைவர்களை கூட கொச்சைப்படுத்துவது உங்களுடைய கொள்கையாக இருக்கிறது, திட்டமாக இருக்கிறது. தமிழ்நாட்டு மக்களுக்கு இத்தனை ஆண்டு காலமாக திமுக கூட்டணியும் அதிமுக கூட்டணியும் செய்த துரோகத்தை விடவா நாம் தமிழர் கட்சி செய்து விட்டது? திமுக பாஜகவோடு கூட்டணி வைத்திருக்கிறது, அதிமுக பாஜகவோடு கூட்டணி வைத்திருக்கிறது, திருமாவளவன் பாஜகவோடு கூட்டணி வைத்திருக்கிறார், பாமக பாஜகவோடு கூட்டணி வைத்திருக்கிறது, வைகோ பாஜகவோடு கூட்டணி வைத்திருக்காங்க. எல்லாரும் பாஜக ஓடு கூட்டணி வைத்து, காங்கிரஸோடு கூட்டணி வைத்து, தமிழ்நாட்டு மக்களை உங்களுடைய நேரத்திற்கு ஏற்ற போல மாறி மாறி கூட்டணி வைத்துக் கொண்டு, கேட்டால் ராஜதந்திரம் என்று சொல்லிக்கொண்டு நீங்கள் செய்யாத அட்டூழியமா? இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியை எதிர்ப்பதற்கு இத்தனை தலைவர்கள், இத்தனை அறிக்கைகள்.
தமிழ்நாட்டு மக்கள் உண்மையிலே சொல்கிறேன், ரொம்ப பாவம். தலைவர் பிரபாகரன் சொல்வது போல நாங்கள் அறவழியில் தான் எங்களுடைய விடுதலைக்காக நாங்கள் போராடி கொண்டிருந்தோம். ஆனால் எங்களுடைய கைகளில் ஆயுதத்தை திட்டமிட்டு திணித்தது சிங்கள பேரினவாத அரசு என்று சொல்வார்கள். அதுபோல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களையும் மதிப்பளித்து, அவருடைய போராட்டங்களை மதிப்பளித்து, அவருடைய கருத்துக்களை எல்லா மேடையிலும் பேசிக்கொண்டு வந்தது நாம் தமிழர் கட்சி தான், அண்ணன் சீமான் அவர்கள் தான். ஆனால் எங்கள் மீது திட்டமிட்டு அவதூறு பரப்பி திட்டமிட்டு உங்களுடைய போலித்தனமான பிம்ப அரசியலை பேச வைத்தது திராவிட முன்னேற்ற கழகம். அதற்கு வாடகையாக இருக்கக்கூடியவர்கள், அதற்கு கூட்டணியில் இருந்து கொண்டு நாம் தமிழர் கட்சியை எதிர்க்கக்கூடியவர்கள், வேற யாரும் காரணம் கிடையாது. நாம் தமிழர் கட்சியை வந்து நீங்கள் தான் என்ன பண்றீங்கன்னா வேறு பாதையை நோக்கி தள்ள பார்க்குறீங்க. நாம் தமிழர் கட்சி மீது திட்டமிட்டு ஒரு சாயம் பூச பார்க்குறீங்க. நாம் தமிழர் கட்சி சரியாகத்தான் இருக்கிறது. நாம் தமிழர் கட்சியுடைய நோக்கமும் இலக்கும், நாம் தமிழர் கட்சி எதற்காக தொடங்கப்பட்டது, எதற்காக தேர்தலில் போட்டியிடுகிறது, அதில் எந்த அளவும் சமரசம் இல்லாமல் நாம் தமிழர் கட்சி பயணித்துக் கொண்டிருக்கிறது. திமுக போன்றோ அதிமுக போன்றோ பாஜக காங்கிரஸ் போன்றோ யாரிடனும் சமரசம் செய்து கொண்டு நாங்கள் கொள்கை சித்தாந்தத்தில் பின்வாங்கி கொண்டு 2 சீட்டுக்கும் 3 சீட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றிக் கொண்டு சமுதாய அரசியல் செய்வது, சாதி அரசியல் செய்வது, மத அரசியல் செய்வது, வாக்குக்கு பணம் கொடுத்து அரசியல் செய்வது, பரிசு பொருட்கள் கொடுத்து செய்வது, இன்று கொன்று நான் இன்னைக்கு ஒன்று நாளைக்கு ஒன்று பேசி மக்களை ஏமாற்றுவது, இது போன்ற கேடுகட்ட அரசியல் எதையும் நாம் தமிழர் கட்சி செய்யாமல் இந்த களத்தில் நிற்பதனால தான் இன்னைக்கு அனைவரும் துணிந்து வந்து நாம் தமிழர் கட்சியை எதிர்த்து கொண்டிருக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி குடிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்னு நிறைய இடங்கள்ல போராட்டம் நடத்தி இருக்கிறது. எல்லா போராட்ட களத்திலையும் மேடையில் அண்ணன் சீமான் அவர்கள் பேசும்போது குறைந்தது 5 முறையாவது ஈவே ராமசாமி அவர்கள் இந்த சமூக நீதி காலகட்டத்தில் அவர் பேசிய பேச்சு என்று அண்ணன் சீமான் பேசியிருக்கிறாங்க. என்றாவது ஒரு நாள் சமூக நீதி பேசக்கூடிய இந்த திமுக, விடுதலை சிறுத்தை கட்சி, கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் இன்னைக்கு யாரெல்லாம் அண்ணன் சீமான் அவர்களை எதிர்த்து பேசுகிறார்களோ அவர்கள் ஒரு நாளாவது ஈவே ராமசாமி அவருடைய கருத்தை குடிவாரி கணக்கெடுப்பு மேடையில் சீமான் அவர்கள் பேசியது சரியே, போராட்டம் சரியே, அவருடைய நோக்கம் சரியே, அவருடைய இலக்கு சரியே பேசலையே. அங்குதான் எங்களுடைய கோபமே பிறக்கிறது. நாங்கள் ஆதரிக்கும் போதும் எங்கள் மீது பழி சுமத்துகிறீர்கள், நாங்கள் எதிர்க்கும் போதும் எங்கள் மீது பழி சுமத்துகிறீர்கள். அதற்கு நாங்கள் எதிர்த்து விட்டு சுதந்திரமாக அந்த பழியை ஏற்றுக்கொள்ளலாமே, அதில் எந்த தவறும் கிடையாது. அதனால நாம் தமிழர் கட்சி ஈவே ராமசாமி அவர்களை எதிர்த்தது தவறு என்று நினைக்கக்கூடிய திராவிட திருவாளர்களுக்கும் திராவிட வாடகைவாய்களுக்கும் அறிவாலய கொத்தடிமைகளுக்கும் ஒன்றே ஒன்று தான் சொல்லிக் கொள்வோம். தமிழர்கள் உற்சாகம் அடைந்திருக்கிறார்கள், தமிழர்கள் புத்துணர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். ஏன்னா அடிமைப்பட்டு கிடந்த தமிழ் சமுதாயத்தில் தமிழ் தேசியம் என்கிற ஒரு தத்துவத்தின் மூலியமாக திராவிடம் என்கிற போலி பிம்பத்தை உடைத்து எரிந்து திராவிடத்தை சுக்குநூறாக உடைத்து கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் சீமான் அவருடைய கருத்து என்பது தமிழர்களுக்கு இனி விருந்தாகத்தான் அமையும்.